ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா மீன் பிடிக்க போகிறோம். ஏரியில் வந்து ஏரி சைடு இருக்க ஒரு குட்டை, அதில் இதுதான் வயக்காடு. இன்றைக்கி வந்து மீன் பிடிக்கலான்னு வந்திருக்கோம். வாங்க போயிட்டு பசங்க என்ன பண்ணுறாங்க, எந்த மெத்தடை யூஸ் பண்ணி மீன் பிடிக்கிறாங்க, எப்படி எப்படிலாம் மீன் பிடிக்க போகிறாங்க, எத்தனை பசங்க மீன் பிடிக்கிறாங்க, யார் நல்லா பிடிக்கிறா, என்னென்ன வகையான மீன்லாம் மாட்ட போகுது. வாங்க. ரொம்ப மொட்டை வெயில், செம்ம வெயில் அடிச்சிட்டு இருக்கு. மணி வந்து இப்போ 12 மணி கரெக்டாக. நல்லா மண்டை பொளந்துட்டு அடிக்குது. முன்னாடி வந்து பிரபாகரன், எங்களது ஆஸ்தான NCC cricket அணியின் ஆஸ்தான கேப்டன் போயிட்டுருக்காரு. பின்னாடி வந்து கருவாயன் ரகு, அதற்கு பின்னால் செல்வமகன் போயிட்டுருக்கிறார். பாலாஜி அவர்கள் சிங்கப்பூர் மாப்பிள்ளை, சிங்கப்பூர் வந்து செல்ல உள்ளார். மீன் பிடிக்க வந்து போயிட்டுருக்கோம்.
வாங்கிக்கிறா இல்லையா?
ஃபைனலி குட்டைக்கு வந்தாச்சு.
குட்டையில மீன் இருக்க மாதிரியே தெரியலடா இல்லையா?
ஆனால் இந்த குட்டையில் தான் மீன்,
இதுல தானே மீன் இருக்குமா?
இந்த குட்டையில் தான் மீன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வாங்க அலசுவோம்.
இப்போ நம்ம வந்துட்டோம். பாருங்க, அங்க பாரு, இருக்குதுடா.
அங்க பாரு, அடிக்குது பெருசு பெருசு அடிக்குது.
இது கொஞ்ச நேரம் நீங்கள் தண்ணி
இதுதான் தண்ணி.
இவ்வளோ தானே, கொஞ்சம் தானே தண்ணி, இவ்வளோ தானே தண்ணி. இங்க பாரு, இவ்வளோ தான் தண்ணி.
ஜா வந்தார் ஜா.
ஏய் அண்ணா, ஏய் வா.
ரா இக்கற ரா
இந்தா.
ரா.
Dubai return.
Bharathi இறங்கலாமா?
என்ன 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 கிணறுல இறங்க போகிறீங்க? தண்ணி உங்களுக்கு தானே. நீலாம் இறங்கு தம்பி, 2 வருஷமா நீலாம் மீன் பிடிச்சதே இல்லை. மீனை பார்த்துக்க முன்ன பின்ன 3 வருஷமா.
பாரதி
துபாயில் மனசாட்சியோட பேசு.
பிடிச்சானா? 3 மணி நேரம் முடிச்சாலும் ஒன்று தான் பிடிப்பேன். இருக்குதுடா அதில்.
ஆமாம் ஆமாம் இருக்குது. மிருகாலு, பாப்புலெட்டு, போட்லா,
ஆசை தீர பார்த்தோம்ல, பிடிக்கலன்னு அங்கே போனேன்.
ஏய் இந்த மீன் பிடிச்சியா?
ஜிலேபி.
நான் பிடிச்சேன்.
சரி, நம்ம அறிவாளி டேய், என்ன நீ என்ன உட்கார்ற?
காட்டு போச்சு.
உன்னை என்ன உட்கார்றது கூப்பிட்டு வந்தாங்க. ஏய் ஆனால்
போ போ போ.
யாரு?
பாரதி, உங்க அறிவாளை வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது.
யார் யாருமே இல்லை, நான் தான்.
இப்போ அதான் இங்கே வேறு துணி எடுத்துட்டு வந்தேன், வேலை ரொம்ப கேவலமாக இருக்குது.
வலை வலை சூட கேட்டேன்.
பரவாயில்ல போடு,
அவங்க அப்பா திட்டுவான்.
தம்பி வீடியோவில் என்னெல்லாம் எடுக்காதப்பா.
நீ போப்பா.
யாயோ பாம்பு இருக்கான்னு தெரியல.
பாம்பெலாம் இருக்காது.
பாம்பெல்லாம் இல்லைடா, வாடா
ஏன்டா ஏரி ஃபுல்லாக தண்ணி இருக்கப்பயோ இருந்த மீனை கையால் பிடிச்சோம்டா நாங்கள்.
வாடா. ஏய் பாரதி,
பிரபாலாம் என்ன பண்ணுவான், இங்கே இப்படி காட்டுவான், டபக்குன்னு மீன் உள்ளே பூந்துருவான், அப்படியே பிடிச்சி வந்துடுவான்.
மண்புழுவா?
போட்டு
ஏய் இன்னொருத்த வாங்க.
ஏய் ஏன் உங்களை என்ன இங்க பிக்னிக் கூப்பிட்டு சண்டை போட வேணாம்டா,
புலி என்ன நிச்சயம்
ஆ ஆ என்னது சிமெண்ட் மூட்டை? ஓ உண்மையாலுமே கேட்கவா? போனா இதை பாரு.
வாடா.
எவ்வளோ சம்பளம்?
ஒரு வண்டி இறக்கணும்னா 1500 ரூபா.
ஏய் உங்க அம்மால உங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பிக்னிக்கா கூப்பிட்டு வந்தா உங்க அம்மால
ஏய் இதான் அறிவலையாடா.
இல்லை அது சொறி வலை.
ஏ வீரண்ணா வச்சிருந்த அவங்க வச்சிருந்தது பெருசா இருந்ததுடா, அவ்வளோ பெருசு இருந்ததுடா ஓட்டையா.
அதுக்கு என்ன பண்ண பாருங்க.
அந்த வலை அங்கே இனி இங்கே வரும்போதே அங்கே கடைசியில் அங்கே இருக்கும் அது.
நாகராஜத்தோட பெருசு வச்சிருந்தேன்டா.
இல்லடா. ஏய் ஏ பண்ணு.
வா.
கீழே வையே, மண்ணோட மண்ணா தேய் கீழே வச்சு.
ஏய் நாராயணா வா.
வெளியூர்லேருந்து வந்தோம் சரி பண்ணி
வாடா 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 வாடா, அவ்வளோதான்டா, வாங்கடா. ஏதாவது ஒரு பக்கமாக வாங்க. நீ எதுக்கு வர?
எனக்கு தெரிஞ்சு உள்ள போகுது.
நான் மீனை மட்டும் பார்த்துட்டேன்னா வச்சுக்கேன் உடனே குதிக்க ஆரம்பிச்சிருவான்.
பார்க்கலன்னா
பார்க்கலன்னா திரும்பி என் கிணத்துக்கு போக வேண்டியதான்.
உன் குற்றம் சொல்ல கிணறு
அடா பெறா சொரா
ஒரு குஞ்சு இருக்கு.
இறால்டா வெறும்
வீரா தீரா வீரா
இதெல்லாம் வெறும் இறாலா மாட்டிருக்கு. டேய் வாடா, எப்படி போ.
அவ்வளோ பெரிய முட்டை வந்தது.
ஏய் இருக்கும்டா, வாடா.
ஏ குட்டையை குழப்பி விடுமா?
இது ஒரு பைத்தியம்.
எல்லாம் இருங்கடா, அதெல்லாம் இல்லை.
இல்லடா மீன் வரும் மிதக்கும் டக்குன்னு மேலே வரும் பாங்கடா.
முள்ளு கிள்ளு எதுவுமே இல்லை, நீட்டா இருக்கு.
அப்படிதான்டா ஒரு சர்வர் வீட்டு கேணிலன்னு முந்தா நேற்று பிடிச்சாங்க.
ஏய் ஏய் ஏய்,
புடிச்சிட்டோம்ல அதுல.
ஆ
சரூருட்டு கேணி இருந்ததுல அது இருந்த தண்ணியே இவ்வளோதான்,
இதே இவ்வளோதான் தெரியுமா உனக்கு?
இவ்வளோதான் தெரியும்.
மோட்ரு போட்டு இறச்சாங்க.
ஏய் நானும் பிடிச்சிருக்கேன் மூடு.
மூடா. ஏய் பிரபா சொல்கிறா எவ்வளோ தண்ணி இருக்கும்னு.
இவ்வளோதான் இருக்கும்.
கொப்பளானுக்கே இவ்வளோ தூரம் தண்ணி நின்னுது.
யாரால இருக்கு தூக்கம் இல்லை.
எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி இதில் யாரோ பிடிச்சிருக்காங்க. ஆ
பிடிச்ச மாதிரி எதுவுமே தெரியலையே.
இல்லை, தண்ணியோட கலரை வச்சு தான் நானும் சொல்கிறேன்.
வாடா
பெரிய பெரிய கல்லா இருக்கு.
அப்படியே வாடா பாரு.
தம்பி யாரோ பிடிச்சாங்க தம்பி. என்ன இவ்வளோ மீன் இங்கே செத்து கிடக்காத அந்த ஓரமாக. தண்ணி கிளியர் அவுட்டாக இருக்குடா.
அதான் உண்மை.
தண்ணி கிளியர் அவுட்டாக இருக்காதுடா. இருடா ரகு, இறங்காத. வாடை வருதுடா மீன். ஏய் ஏய் வந்துடு வெளியே வா.
இல்லடா போடலாம்.
ஏ வாடை வருதுடா.
நல்லதா கெட்டதா பார்த்துட்டு போகலாம்.
இல்லைடா ஏய் இங்கே பிடிச்சது போக இந்த சின்ன சின்ன மீன்லாம் செத்து கிடக்குது.
ஆனால் முட்டை பெருசு பெருசாக வந்தது.
அது அப்படி தான் கலக்கி விட்டா அப்படி தான் வாழால் அடிக்கும்போது அப்படி தான் தெரியும். அது ஒன்று. நீ இப்போ அலசும் போது மீன் வாடை அடிக்குது குட்டையில்.
வாடா பாரதி, நேராக போகுமா
மீன் வாடையே வராது, ஒலை வாடை தான் வரணும். அது ஒன்று.
பாரதி?
ஏய் போடுங்கடா.
போகலாம்.
இல்லை அதான் இழுத்து பார்ப்போமா?
அதால இழுக்கிறது வேஸ்ட், இதால தான் இழுக்கணுமா?
இதுதான் இவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குது, யாரே பண்ணி போட மாட்டேங்குது.
ஏய், அங்கே பாரு மாட்டி இருக்கு.
ஏய் இங்க பாரு பிரபா, இங்கிட்டு ஒண்ணு ஏதோ கிடக்கு.
ஏய், அங்கே பாரு ஒரு இது மாட்டி இருக்கு விராலு. இது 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 பேர் என்னது?
இதான் வரல.
உழுவ.
கண்டிப்பாக தண்ணியில் விடுவோம்.
வாடா வாடா.
ஏ இல்லைடா, இல்லைன்னா நேரம் மாட்டிருண்டா.
ஐயா தண்ணி வந்து
எந்த பக்கம்?
ரகு நீ எடு ரகு. அவன் விட்டுருவான்டா, மீன் பாடுறா, அழுத்துறா நல்லா.
தெரியுமாடா? மீன் குடிச்சு போட ஏதோ ஒன்று எடுத்து
பிடிச்சிருக்கானு தான் மீனெல்லாம் செத்து மிதக்குது போயிடுறாங்க.
மிதக்குதுடா. அதனால இந்த தண்ணி இப்படி இருக்காதுடா.
இந்த புழு கப்பு போட்டு வச்சுருக்கேன். புழு கப்பு
அலசு தண்ணியில்.
எங்கடா வெயிட்டாக இருக்கு?
இப்போ நீ ஈத்துட்டு வந்தியே, மீன் இருந்தால் என்ன ஆகும்?
அடிக்கும் கொஞ்ச நேரம் காலில்.
ஆ எங்கே பின்னாடி ஒரு மீன் அடிக்கிறத காட்டு.
இப்படி வேற இப்படி வேற. அதான் எனக்கு தெரிஞ்ச முன்னால ஏன்னா பிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். அதில் எவ்வளோ மீன் இருந்ததுடா.
பறக்குது பறக்குது.
தண்ணி இங்கே இருக்கும்போதே பிடிச்சிட்டாங்க.
அதுதான் வாடா பாரதி,
இந்த அளவு இருக்கும்போதே பிடிச்சிட்டாங்க.
எங்கே போகிறது?
இது ஒரு ரவுண்டு போயிட்டு வரும்.
ஒரு ஆறுதலுக்கு அடிச்சாவது பரவாயில்ல.
ஒரு மீன் இல்லைடா. அந்த வலையை இழுக்கும்போதே உன் முன்னாடி இருக்குல்ல, முன்னாடி இருந்து தாவி குதிக்கும் அந்தாண்ட. இல்லைடா காலில் மாட்டுமேடா, ஒரு நிமிஷம் தொல்லி குதிக்கணும்டா.
ஆனால் முள்ளு கிள்ளு எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்குது,
அந்த மாதிரி இருக்குது.
இந்த எல்லாத்தையும் பொறுக்கி ஒரு மூலையில் போட்டு வச்சிருக்காங்கல்ல, அப்புறம் எப்படி இருக்கும்?
இப்போ நீட்டாக இருக்குது.
நல்லா இருக்குது. பன்னெண்டா இருக்கிறா. பன்னெண்டா
ஆ கிணத்துல போடுவோம். அந்த
என்னது என் கிணத்துக்கு போகலாம் வாங்க.
கிணத்துல அவன் கிணத்துல பைக் ஓடு இல்லை தானே.
டேய் உனக்கு என்னடா தெரியும்?
பூ இல்லை,
கிணத்துல இருக்கிறா பாருங்க மீன், பெரிய பெரிய மீனாக இருக்குது.
தூண்டில நான் பார்த்ததில்ல.
மூணு நாளாக பார்த்துருக்கு. நான் இதில் தான் ஒரு கண்டை மாட்டினேன்.
மண் பூ இல்லை.
மண்புழு இருக்குது கொஞ்சமா.
நாலோ அஞ்சோ தான்
.
சாமியா.
இதை எடுப்பா.
ஏய்.
ஏ இப்படியாடா. நம்ம அந்த குட்டையில் பார்த்தோம்ல, அந்த குட்டையில் வந்து மீன் கிடைக்கல, மீன் இல்லை, யாரோ பிடிச்சி போயிட்டாங்க. அதனால் நம்ம வந்து இப்போ ஏரிக்கு வந்திருக்கோம். இதான் எங்கள் ஊர் ஏரி. ஃபுல்லாக இங்கேருந்து எல்லாம் ஏரிலாம் ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஏரிக்கு வந்து பிடிக்கலாம் வந்திருக்கோம். பசங்க பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, பிடிக்கலாமா வேணாமான்னு. இந்த இடத்துல ஒரு மீன் செத்து கிடக்கு. கிட்ட போய் வைப்போம் அந்த மீன். இந்த இது குறவை, இந்த இங்கே ஒரு வெறா செத்து கிடக்குது. நிறைய மீன் செத்து கிடக்குது. மேபி இருக்கலாம். பசங்க தயாராக வராங்க பிடிக்கிறதுக்கு. இதில் இருக்குமாடா? ஏ என்ன கொடு, வெறும் வாட்டருக்குன்னு தான் கொடுத்தான் என்கிட்ட.
பரவாயில்ல, அதில் உள்ளது கொடு.
அட பாவி, இப்படி காஞ்சி போயிருக்கீங்களாடா.
இப்போ பாரு, வேற மாட்டிச்சு.
ஹேய்
சீல் அலி.
நீ எங்க டபுள் டக்கர் நாராயணா, கீழே இறங்கு. இந்தாங்கிற தூக்கி போடுறா. வந்துக்கிட்டே பாருங்க, தூக்கி போடுறா. இந்தாங்க.
அவனில் சீலை வச்சு பண்ற.
ஹேய், மேலே ஏறுறா, மேலே ஏறுறா.
அங்கேயும் ஒன்று வெறும் விரால்லாம் செத்து கிடக்குது.
ஏன்?
ஏன்
ஒன்றுமே இல்லாததுக்கு பிடிக்க வரானா?
ஏன் என்ன உன் தம்பி மட்டும் என்ன அவ்வளோ பெரிய ஸ்பெஷலா?
நீ மேலே ஏறுறா பேசாமி. அவனு ஏதோ பொய் சொல்லிட்டு இருக்கானு மீன் இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் நம்பி இந்த உளியந்தான் இருக்கானா.
குடும்பத்திலே பொய் சொல்லியிருக்கேன்.
நீங்களுமாடா?
ஏய் வெள்ளையா அப்படிலாம் திமிரா பேசாதே. வாடா உளியா
நீ ஒரு மீனை பிடிச்சி காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீ இறங்க சொன்னால் இறங்குவானு.
பிடிச்சி காமிச்சு நாங்கள் பேர் கடைக்கு வராள்.
என்னது அது போன வருஷம் நம்ம வலை போடும்போது செத்த மீன் இப்போ தான் கரை ஒதுங்கியிருக்கு.
இந்த புண்டை இதுதானே கூப்பிடாதுன்னு சொன்னேன். கூப்பிட்டா ஏதோ ஒன்று பேசுறேன்.
போச்சு. பீப் சவுண்டு போடுறதுக்கு கிடச்சிச்சு. நீ அவன்கிட்ட கொடுத்துட்டு நீ அங்கேயே நில்றான் தாண்டியா.
ஏய் பெருசா அதுன்னு ஒரு குட்டை இருக்கும், அந்த குட்டையில மீன் இருக்கு, தண்ணி கிடக்குன்னு பார்த்துக்கோ.
அங்கடா, அங்கே போ, அந்தாண்ட அந்தாண்ட மரத்துக்கிட்ட.
அந்த மரத்துக்கு நேராக பாரு.
ஆ அப்படியே இல்லை, சிங்கப்பூர் போகணுமா வேணாமா?
என்னடா வெறும் குட்டியா சொல்லுது.
பாப்புலேட்டா தாவணுமா உனக்கு?
பாவுனா நல்லா தான் இருக்கும்.
ஆ தாவுனா நல்லா தான் இருக்கும். தாவுனா
ஒரு பக்கம் வளையம் போயிட்டே இருக்கு.
ஆ அவனே எப்படா அந்த வெறா கொஞ்சம் பாப்பன்ருக்கான்.
அந்த பக்கம்
ஸ்டீல் மீன் எந்த மீனும் இல்லை,
ஐயோ
இங்க ஒரு வேலை செத்து கிடக்கு பாடுற பாருது.
உன் பக்கம் என்ன சொல்லுது?
வெறும் வலை தான் இருக்கு.
இங்க பாரு ஜிலேபி
எங்க
சோட்டா வலை.
சோட்டா பை.
மனசாட்சியோட பேசு.
சரி அந்த ஓரமா
இல்லைன்னு சொல்கிறதுக்கடா இவ்வளோ வேகம் ஓடியாரா?
தண்ணி இல்லையா அதுல? குட்டை இருந்ததுடா, தண்ணி இருந்ததுடா.
எங்கடா ஒரு கருவழி காணும்டா. அப்பா
எல்லாம் வெட்டி எடுத்துட்டு போயிட்டானோ.
காஞ்சதும்
தூங்குடா பாரு, நேரா போப்பா. மண்ணெல்லாம் அரைக்காதடா.
நான் எப்பட்றா அப்படியே இருக்கீங்களா? நான் தாண்டா எடுத்து வந்துடுறேன். ஆ வீடியோ வாடே. 1 கிலோவில் ஜிலேபின்னு மாட்டிக்கிச்சுடே.
தூரமாக போய் ஏமாறுது, கிட்ட போய் ஏமாறுது.
இல்லடா கொஞ்சம் ஆழத்துல போக முடியாது. ஆழம்
ஆழத்தில் போனா டக்குன்னு சாக முடியும் வலையில சிக்கிய. ஏய் உளி, ஏன் நீ எல்லாம் இறங்க மாட்டியா?
ஏன் நீ இறங்க மாட்டியா?
நான் தான் இங்கே வீடியோ பிடிச்சிட்டு இருக்கேன்ல. மீன் வேணும்னா இறங்கு. கீழே அமுத்தாண்டா மாட்டோம்.
இல்லை அவ்வளோதான்டா, வலையில தான்டா இருக்கு.
வலையில கை இருக்கு, தரையில் கை இருக்கணும்.
அது செத்து போச்சு முருகேசா, செத்து போச்சு. ஏய்
நிறைய தாங்கவா?
என் செருப்பு கொஞ்சம் எடுத்துடா.
ஒளியம் பாரு, அவன் செருப்பு வேற மாதிரி எடுத்துக்கிட்டான்.
வேற புண்டை இப்படியே போயிடும் பார்த்து போட்டா.
அடே போடா கட்டு.
ஒரே தடவை
ஏய்
வாடா, ஒரு நிமிஷம் வாடா.
இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு மீன் வலை இழுத்து மீன் பிடிச்சிட்டு இருந்தா எடா மாட்டிக்கிச்சா பாப்புலேட்டு. இங்கே ஒருத்தன், இவர் சிங்கப்பூர் வாழ் நண்பர், என்ன பண்ணுவார், அப்படிதான் இருப்பார்.
போல முட்டை.
இதெல்லாம் என்ன ஐர மீனா சின்ன சின்னதாக குதிக்கிறதுலாம்? ஏண்டா
வளர்ப்பு மீன்.
அடுத்த மலை.
ஏ பை
ஹாய்.
ஓ ஆமாம் காக்கா வா ஃபோனுங்க.
ஏய், என் ஃபோன் யார்கிட்ட இருக்கு?
ஏய் உன் ஃபோன் யார்கிட்ட இருக்கு?
யாருதான்
ம் உளி தம்பி எம்ஜி. அப்புறம் நீ எது திட்டினாலும் சரி உனக்கு இங்கே பீப் சவுண்டு தான் போகிற மாதிரி இருக்கும். வா பாவுண்டா இல்லை, அவன் ஏதோ துபாயிலேருந்து வந்திருக்கானே மீனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டதுக்கு நீ என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுறா. பாஸ்வேர்டு என்ன நடத்துறா காக்கா? காக்கா பாஸ்வேர்டு என்ன? 457. எனக்கு ஒன்றுமே தெரியலையே. செவனேன்னு நான் பாட்டுக்கும் தூங்கிட்டு இருந்தேன். அங்கே ஒருத்தன் பாரு படுக்கிறதுக்கு மனைச்சவனே ஏன்டா கூப்பிட்டு வரீங்க? இருக்கா?
பக்கத்துல பேர் போட்டு.